ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இளநீர் வந்து தலைக்கு தேய்ச்சா என்ன ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். இளநீர் தலைக்கு தேய்க்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இளநீர் தலைக்கு, ஃபேஸ்க்கு இதெல்லாம் தேய்க்கிறதுனால நிறையா benefits வந்து இருக்குது. இன்னும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஹேர் வந்து நல்லாயிருக்கும். தலையும் வந்து மூளையெல்லாம் நல்லா செயல்படும். இந்த வெயில் காலத்துக்கு வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க, பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. தலைக்கு வந்து அப்படியே ஊற்றலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டு கொஞ்சம் குடிச்சிக்கலாம். செம்மையாக இருக்குது, ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஹேருக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஃபேஸ்க்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இளநீ வந்து அப்படியே அப்ளை பண்ணுறதுனால இல்லை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இளநீ வந்து குளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நல்லது, குடிக்கலாம். எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. இதனால மூளையினுடைய ஆற்றல் வந்து செயல்பட சிறப்பாக இருக்கும். கோயில் எல்லாம் இளநீ வந்து சாமிக்கு ஊற்றுவாங்க இப்படி, அது மாதிரி நம்மளும் வந்து இப்படி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நல்லது. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இளநீல ஃபேஷியல் மாதிரி பண்ணிங்கன்னா காது, மூக்கு இதெல்லாம் வந்து நல்லா இது பண்ணிங்கன்னா இளநீ வந்து ரொம்ப நல்லது கண்ணுக்கெல்லாம். கண்ணுக்கு வந்து கொஞ்சம் விடலாம். கண்ணில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகும். எரிவெல்லாம் எரியாது. இளநீல எந்த விதமான கெமிக்கலும் இல்லை. அப்புறம் மீதி இருக்கிறத குடிச்சிக்க வேண்டியதுதான். Thanks.